மதுராந்தகத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட உள்ள நிலையில் தற்காலிக பேருந்து நிலையம் முன்னறிவிப்பு இல்லாமல் செயல்படுவதால் பொதுமக்கள், மாணவர்கள் அவதியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம் மிக முக்கிய நகரமாக இருந்து வருகிறது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளதால் பிற பகுதிகளில் இருந்து சூனாம்பேடு, செய்யூர், அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளுக்கு செல்வதற்கு மதுராந்தகம் பேருந்து நிலையம் மிக முக்கியமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் மதுராந்தகம் நகராட்சியில் உள்ள பழைய பேருந்து நிலையத்தை இடித்து புதிய பேருந்து நிலையம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. அந்த வகையில் மதுராந்தகம் நகராட்சி சார்பில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அண்ணா பேருந்து நிலையத்தை இடித்து அப்புறப்படுத்தி புதியதாக பேருந்து நிலையம் கட்டிடம் கட்டுவதற்கு சுமார் 2.48 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதற்கான ஒப்பந்த பணி கடந்த செப்டம்பர் மாதம் கோரப்பட்டு தற்பொழுது பணிகள் துவங்க உள்ளன. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஓரமாக மதுராந்தகம் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. தற்காலிக பேருந்துகள் நிற்பதற்கு முன்பு பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் அறிவிப்பு கொடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இன்று முதல் தற்காலிக பேருந்து நிலையம் செயல்பட துவங்கியுள்ளது. முன்கூட்டியே எந்தவித அறிவிப்பும் இன்றி திடீரென தற்காலிக பேருந்து நிலையம் செயல்பட துவங்கியதால் பயணிகள், கல்லூரி, பள்ளி மாணவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். பழைய பேருந்து நிலையம் இருந்த இடத்திற்கும் தற்காலிக பேருந்து நிலையத்திற்கும் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் அளவில் உள்ளது. மேலும் தற்காலிக பேருந்து நிலையம் அருகே அரசு மதுபான கடை இயங்குவதால் இந்த பேருந்து நிலையத்திற்கு செல்லும் பொதுமக்கள் பெரும் அச்சத்துடன் செல்லக்கூடும் என பேருந்து பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.